Mega TV நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம வரக்கூடிய குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி மே மாதம் 14ஆம் தேதி நமக்கு குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ராகு கேது பெயர்ச்சி பார்த்திங்கன்னா மே மாதம் 18ஆம் தேதி நடைபெறுகிறது. ராகு பகவான் நமக்கு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகிறார்கள். அதனால் இந்த குரு மற்றும் ராகு கேது பெயர்ச்சியை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். மேஷ ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி மேஷராசி அன்பர்களுக்கு ரொம்ப ஒரு திருப்திகரமான குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் இவங்களுக்கு ரெண்டாம் இடமான ரிஷபத்திலிருந்து மூன்றாம் இடமான மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார்கள். அதனால் இந்த குரு பகவானினுடைய பெயர்ச்சி மேஷராசி அன்பர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் ஒரு பெரிய மாற்றத்தையும் அவர்களுக்கு கொண்டு வரும். இந்த மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வாழ்க்கையில் பல வசதிகளையும் ஒரு நல்ல ஒரு அந்தஸ்தை உயர்த்தக்கூடிய அளவுக்கு இந்த குரு பெயர்ச்சி இவர்களுக்கு இருக்க போகிறது. வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவது, அதே மாதிரி அலுவலகத்தில் ஒரு பெரிய பதவி வருவது, அந்த பதவியில் இவர்களுக்கு அதிகமான பொறுப்புகள் இருப்பது, இது அனைத்தையும் குரு பகவான் இவர்களுக்கு கொடுக்க போகிறார். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணமும் மற்றும் முதல் திருமணம் இவர்களுக்கு விவாகரத்தாகி இரண்டாவது திருமணத்திற்கு இருப்பவர்களுக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை இந்த குரு பெயர்ச்சி இவர்களுக்கு கொண்டு வரும். மேஷராசி அன்பர்களுக்கு நிறைய டிராவல்ஸ் இருக்கும். அலைச்சல்கள் அதிகம் இருந்தாலும் அது லாபகரமான அலைச்சலாகவே இவர்களுக்கு அமையப் போகிறது. குறிப்பாக பரணி கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு நல்ல சிறப்பான யோக காலமாக இருக்கும் குரு பெயர்ச்சி. பெண்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மனதிற்கு நிறைவை தரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தையும் தரப்போகுது இந்த பெயர்ச்சி காலங்கள். அடுத்த ஒரு வருட காலம் இந்த குரு பெயர்ச்சியானது இவர்களுக்கு மனதிற்கு நிறைவான ஒரு வாழ்க்கையை தரும். ஏமாற்றம் அடைந்தவர்கள் இதுவரையில் எல்லா விஷயங்கள்லேயுமே ஒரு மனக்குறை, குடும்பம், தொழில் மற்றும் ஆரோக்கியம் இது சம்மந்தப்பட்டது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், இது அனைத்தும் மாறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். மேஷராசிக்காரர்கள் எதில் கவனமாக இருக்கணும்? ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கீங்க, ஒரு வங்கியில் இருக்கீங்க, இதுக்கெல்லாம் கடன் உதவிகள்லாம் தரணும்னா சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. ஸோ மேஷராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்ல ஒரு மன நிறைவையும் ஒரு பெரிய சந்தோஷத்தை திரும்ப கொண்டு வரக்கூடிய ஒரு காலமாகவே இருக்கும். குரு பகவானுக்கு இவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபடை முருகனை வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. வியாழக்கிழமை தோறும் முருகன் ஆலய வழிபாடுகளும் இவர்களுக்கு சிறந்தது. ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது வந்து மேஷராசி அன்பர்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா கும்பராசிக்கு வருகிறார். ஸோ லாபத்தில் வரக்கூடிய ராகு. அதே மாதிரி ராகு பகவான் வந்து இது நாள் வரையில் மேஷராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிட்டு இருந்தார். இப்போ வந்து 5ஆம் இடத்திற்கு வருகிறார். ஸோ பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் இடம் சூரியன் வீடு சிம்மராசிக்கு கேது பகவானின் சஞ்சாரமும், ராகு பகவான் வந்து மீன ராசியிலிருந்து அவர் கும்பராசிக்கு பிரவேசம் செய்கிறார். ஸோ லாபத்தில் ராகு, 5ஆம் இடத்தில் கேது. இந்த கிரக மாற்றமானது மேஷராசிக்காரர்களுக்கு வருமானத்தை அதிகரிப்பதற்கும் உங்களினுடைய பூர்வ புண்ணிய பலங்கள் அதிகரிப்பதற்கும் இது ஒரு தகுந்த காலமாக இருக்கும். மேஷராசி நேயர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சியை இணைத்து பார்க்கும் பொழுது ஏழரை சனி காலமாக 12ஆம் இடத்தில் சனி பகவான், லாபத்தில் ராகு பகவான், 3ஆம் இடத்தில் குரு பகவான் மற்றும் 5ஆம் இடத்தில் கேது. இப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்பு மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு பெரிய வளத்தை இவர்களுக்கு வாழ்க்கையில் கொடுக்க போகிறது. ராகு கேது பெயர்ச்சியில் இவங்க செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தையின் உடல் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் சில மிருத்யுஞ்சு ஜபம், இல்லைன்னா வந்து சிவபெருமானினுடைய வழிபாடு, ஞாயிற்றுக்கிழமை தோறும் நீங்கள் வந்து கேது பகவானுக்காக தீபம் ஏற்றுவது, இல்லை ஞாயிற்றுக்கிழமை வந்து விநாயகருக்கு போயிட்டு தீபம் ஏற்றுவது, நெய் வந்து ஆலயத்திற்கு தானம் செய்வது, இது எல்லாமே உங்களுக்கு நன்மையை தரும். ராகு பகவான் லாபத்தில் இருக்கிறதுனால 12ஆம் இடத்தில் சனி இருந்தாலும் வேலை இடத்தில் உங்களுக்கு உத்தியோக உயர்வும் சம்பள உயர்வும் நிச்சயம் உண்டு.